ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான் இருக்கோம். நம்ம ஊரில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து இருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா குழலியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து ஃபேமஸான கோவில், அதாவது பழங்காலமாக இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து நடந்திருக்கு, நான் வேண்டுதல் வச்சோம். ஸோ இந்த கோவில் தான் வந்து இன்றைக்கி திருவிழா. இந்த கோவில் திருவிழாக்காக தான் வந்து வந்திருந்தோம். நம்ம வந்து பொங்கல் வச்சு மாவிளக்கு எடுக்கிறதுக்காக வந்து வந்திருந்தோம். அதாவது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே விநாயகர் கோவிலேருந்து அந்த கோவிலுக்கு வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு பூஜையாகும். ஈவினிங்கே வந்து அதாவது சாயந்தரமே வந்து பொங்கல்லாம் வந்து வச்சாச்சு. மாவிளக்காக வந்து இப்போ விநாயகர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்கிருந்து பூஜை பண்ணி மாவிளக்கு இங்கேருந்து நடந்தே போய் அங்கே கொண்டு போய் கோவிலில் வச்சு தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு பூஜை பண்ணி அங்கே வந்து இது நடக்கும். இந்த கோவிலிருந்து போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட பட்டாசு வந்து வச்சாங்க, வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலிருந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் வந்தாச்சு. வந்து ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இங்கிருந்து வந்து மாவிளக்கு எடுத்து கொண்டுட்டு அங்கே போவாங்க. இப்போ வந்து மாவிளக்கு பூஜை வந்து நடக்கிறதுக்காக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்மளோட மாவிளக்கு. மாவிளக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுவேன். உங்கள் ஊர் திருவிழாவில் நீங்கள் வந்து போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சாமியை வந்து நான் காட்டுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து சாமி அலங்காரத்தோடு நான் உங்களுக்கு காட்டுவேன். அனைவருக்கும் வந்து சாமி நம்ம குழலியம்மனோட அருள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வந்து கண்டிப்பாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து வேண்டிங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ கடைசியில் சுவாமி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து பதினோரு மணிக்கெலாம் வந்து திருவிழாவே வந்து முடிஞ்சிருச்சு. சுவாமி அலங்காரத்தில் வெள்ளி கிரீடத்தோடு வந்து இருக்காங்க. வெள்ளி கிரீடம் வந்து அன்பளிப்பாக கொடுத்தது தான், நம்ம ஊரில் இருக்கவங்க தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சாமி வந்து ரொம்ப அழகாக வந்து சிறப்பாக வந்து ஜோடிச்சிருந்தாங்க. பார்க்குறக்கே வந்து கண் கூட அப்படியே கண்ணுக்கு அவ்வளோ அழகாக அருமையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சுவாமியெல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. நைட்டு வந்து வேற என்ன கிடா வெட்டு தான். கிடா வெட்டு முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் விருந்து நடக்கும். அவங்கவங்க வீட்டில் நான்வெஜ் நடக்கும். நம்ம வந்து இப்போ பொங்கல் முடிச்சு கிளம்பியாச்சு. எல்லாருமே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போகிறாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அவங்க வீடு பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் அவங்க நடந்தே வந்து போகிறாங்க. நம்ம வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. திருவிழா வந்து சிறப்பாக முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குழலியம்மன் திருவிழா சிறப்பாக முடிந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.